இந்தாங்க கொடுப்பா ரெண்டு பொருள்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க வாங்க. உங்களை இங்கே வர்ற நேரம் பூரா மிஸ் பண்ணுறேன் நானும்.
உங்களை நாங்கள் ரொம்ப நாங்களும் மிஸ் பண்ண, உங்களை நினைக்காத நாளே கிடையாது.
நாங்க கிளம்ப போறோம். கரெக்டா வந்துட்டீங்க.
நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த அங்கே வரேன், மேகநாதன் சந்து வரைக்கும், அந்த முனை வரைக்கும் வரேன், அந்த கடைசி வரைக்கும் வரேன்.
எங்க அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது தெரியுமா?
தெரியாது. நீங்கள் ஒரு
ரோடு தாண்டி வரணும்.
நாளைக்கு அங்கே ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னீங்கன்னா அங்கே நின்று கூட்டிகிட்டு போனீங்கன்னா வந்து வீட்டில் பார்த்துட்டு சனிக்கிழமையே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ
ஆ ஆ
ஆமாங்க, ரொம்ப மீன்காரமா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மிஸ் பண்ணுறோம் மிஸ் பண்ணுறோம்.
சங்கரா.
என் பேத்தி போன வாரம்லாம் பாட்டி வேணும், மீன்
ஆ ஆ
மீனு பாட்டி
பாட்டி வேணும் அப்படின்றா.
ஏய் பாப்பா.
அவ தூங்கிடுச்சு.
தூங்குது.
உங்களை தான் பார்க்கணும், உங்களை அவளுக்காகவே உங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இங்கே வந்துடுவேன். ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, சனிக்கிழமை புதன்கிழமை வாக்கில் ஃபோன் பண்ணீங்கன்னா நான் ஒரு
ஆ
மேகநாதன் சைட்னா இந்த கடைசி சைடுல மீன் மார்க்கெட் ஒன்று இருக்குமே.
கடைசி அந்த மீன் மார்க்கெட் இருக்குல்ல,
ம்
ஆமா.
அங்கே வரைக்கும் வர்றேன். ஆ அதுக்கு அங்கிட்டு ஃபோன் பண்ணேன்.
அப்படிங்களா?
இடம் தெரியாதுல்ல, இடம் தெரிஞ்சா தானே நான் வர முடியும்.
சரி சார். நாங்க வேணா பைக் எடுத்துன்னு வரோம்.
நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுன்னு இருந்தோம்.
ஆ
அப்புறம் இப்போ இன்றைக்கி கொஞ்சம் வேலையாக இருந்தது, இந்த வீடை வந்து க்ளீன் பண்ணுற வேலை.
ஆ சரி சரி, போடவா? ஆ
சரி, அதுக்கு தான் வந்தோம். நீங்கள் வந்து அதே நேரத்தில் வந்துட்டீங்க.
இங்கே வர்ற நேரமெல்லாம் அவங்களும் ஓடி வந்து இவங்க அவங்க அவங்க போயிட்டாங்களே உங்கள்கிட்ட மீன் வாங்குறவங்க.
நாங்கள் நினச்சிட்டு தான் இருப்போம். சங்கரா மீன் எவ்வளோ?
300 ரூபாக்கா.
சரி போடுங்க. சங்கரா மீன் வந்து ஒரு கிலோ போடுங்க. என் பேத்தி தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறா. மீன் காரமாப்பா, மீனுன்னு சொன்னால் போதும் பாட்டி பாட்டி அப்படிங்குது.
ஆ
நாங்கள் பாட்டி வேணுமா, அங்கே புதன்கிழமை அன்னைக்கு கேட்குது, எங்கள் பாட்டி வேணும் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ அது நான் அவர் விடலைன்னா கூட, அந்த அண்ணன் விடலைன்னா கூட ஓடியாந்து வந்து மீனை பார்த்தா தான் அதுக்கு மனசாரும். இறக்கி விட சொல்லி அவரை சண்டை ஓடும் பைட் பண்ணு.
நீங்கள் அப்படியே கவரில் போட்டு குத்துருங்க.
ஆ சரி, கவர் இருக்கு.
ஆமா, நாங்க பாத்திரம் எதுவும் இல்லைங்க.
பாத்திரம் எதுவும் இல்லை.
இல்லை, கவர் கவர் இருக்கு.
சரி ஆய்வா, நான் அப்படியே மீன் ஆயாமலே ஃப்ரிட்ஜில் வச்சா
ம்.
ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். 2 நாள் 3 நாளைக்கு கூட வச்சுக்கோ.
அது கேக்குதே டெய்லி மீனு.
ஏன்
அப்படியா?
மதியானமும் கேக்குது, நைட்டு சாப்பிடும் போதும் கேக்குது.
ஆ
மீன் வந்து மீன் சிக்கன் கேட்குது, மீன் கேட்குது.
ஆ ஆ
ஏதோ ஒண்ணு வேணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறா.
2 கவராக போடு.
பரவாயில்ல, ஒன்று தான் இருக்குது. வேணா அந்த கவர்.
சரி பரவாயில்ல போடுங்க, நாங்கள் வேறு கவரில் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்ததுக்கு.
இதையுமே பிரிக்க முடியல. சீலா மீன் வெட்டினேன்னா பல்லு குத்திருச்சு.
ஆ அச்சிச்சோ.
இப்போ எடுக்க முடியலையே. இந்த கை தான் எல்லா வேலையுமே செய்கிறேன்.
சரி, நாங்கள் வேணும்னா அங்கே கால் பண்ணுறேன், வந்து இங்கே வந்துட்டு.
ஆ அதான் அங்கேருந்து வர்றேனுக்கா நீங்கள் ஒரு 9 மணி போல் பண்ணீங்கன்னா இந்த 2 கவர் இருக்கு. அதான் என்னடா வெயிட்டாக இருக்கு.
சரி 300 ரூபாவா?
இதை கொஞ்சம் எடுங்களேன்.
சரி ஓகே மீன்காரம்மா, நம்ம அடுத்த வாட்டி வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ எப்போன்னு தெரியல, அடுத்த வாட்டி உங்களை சந்திக்கிறோம்.
ம்.
பாய்.